போற போக்க பார்த்தா annamalai அவர்கள் சொன்ன மாதிரி பாஜகவுக்கு பல தொகுதிகளில் வெற்றியை தேடி கொடுத்துருவாரு போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப வந்திருக்கிற கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்தோட எலெக்ஷன் வந்து முடிஞ்சு போச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச கையோட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த முடிவை பார்த்தவொடனே வந்து தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா இந்த தடவையும் பாஜக தான் வந்து ஆட்சியை பிடிக்க போறாங்க. அவங்க எத்தனை சீட்ஸை வின் பண்ணி ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படின்றதான் டவுட்டே தவிர கண்டிப்பா அவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப இதுக்கப்புறம் தமிழகத்துல என்ன நிலவரம் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சீட்ஸ் வரைக்கும் திமுக கூட்டணி வந்து வின் பண்ணுவாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்து அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக வந்து ஜீரோல இருந்து ரெண்டு தொகுதியில வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்து பாஜகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜக வந்து ரெண்டு தொகுதியில இருந்து ஏழு தொகுதி வரைக்கும் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா அதிமுகவுக்கு வந்து ஜீரோ டு ரெண்டு தொகுதி வந்து கொடுத்துருக்காங்க. இதே பாஜகவுக்கு ரெண்டுல இருந்து ஏழு தொகுதி கூட வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சொல்லும்போது அது என்னப்பா ரெண்டு தொகுதி, அந்த தொகுதி என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்கலாம். ஸோ இதுல தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கோயம்புத்தூர் தொகுதியில வந்து annamalai அவர்கள் எப்படியும் வின் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தொகுதியில வந்து நயினார் நாகேந்திரன் வந்து வின் பண்ணிடுவாருன்னு சொல்லி கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட அடுத்த அஞ்சு தொகுதியில வந்து இழுபறி வந்து நீடிக்குதுங்க. அது எந்தெந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா தேனி, தர்மபுரி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, வேலூர் இந்த அஞ்சு தொகுதியில இழுபறி வந்து நீடிக்குது. இந்த அஞ்சு தொகுதியிலையும் பாஜக வந்து ஒரு மூணு தொகுதியில வந்து லீட் எடுத்து வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக வந்து தமிழகத்துல அஞ்சு தொகுதி வரைக்கும் கூட வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. உண்மையில இதுல இருக்கிறதுலே ஒரு டிசப்பாயிண்டான தொகுதினா தேனி தொகுதி தாங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி வந்த கருத்து கணிப்பு முடிவு எல்லாத்துலயுமே தேனியில வந்து டிடிவி தினகரன் ஈஸியா வின் பண்ணிடுவார்ப்பா, அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து தேனி தொகுதியில வந்து இழுபறி வந்து நீடிக்குது. இதுக்குதான் ஒரு சில காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேனி தொகுதியில வந்து எல்லாமே கரெக்டா தான்ப்பா போயிட்டு இருந்துச்சு, ஆனா கடைசி நேரத்துல வந்து டிடிவி தினகரன் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சில விஷயத்த கொடுக்காம விட்டுட்டாரு, இதனாலதான் இந்த மாதிரி வந்து இழுபறி நீடிக்குது. ஆனா என்னதான் இழுபறி நீடிச்சாலும் தேனி தொகுதியில வந்து டிடிவி தினகரன் வின் பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வாக்கு சதவீதத்தை வச்சு பார்க்கும்போது திமுக வந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் வாக்குகள் வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அதிமுக பாஜக ரெண்டு பேருக்குமே வந்து சேமான வாக்கு சதவீதத்தை தான் அங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஒருவேளை இந்த தேர்தல் முடிவுகள்ல அதிமுகவோட பாஜக வந்து ஒரு சதவீத வாக்கு அதிகமா வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், பாஜக வந்து கையில பிடிக்க முடியாது. அவங்க பாட்டுக்கு இதை வச்சே பிரச்சாரம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோ சொன்னீங்க, இவ்வளோ நாள் உங்களோட நிழல்ல தான் இருந்தோம், உங்க கூட இருந்தனால தான் வந்து சீட்ஸ் வின் பண்ணோம்னு சொல்லி பாத்தீங்களா, உங்களை விட்டு தனியா வந்து உங்களை விட நாங்கள் வந்து வாக்குகள் அதிகமாக வாங்கிட்டோம், பார்த்தீங்களா நாங்கள் எவ்வளோ வாக்குகள் வாங்கிட்டோம்னு சொல்லி இதை வச்சே வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி அதிமுகவோட பாஜக அதிகமான வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னா இதுக்கான கிரெடிட் ஃபுல்லாமே வந்து அண்ணாமலை அவர்களுக்கு தாங்க வந்து போகும். ஏன்னா அவர் தான் ஸ்டார்டிங்லேருந்தே அதிமுக கூட பாஜக கூட்டணி வைக்கக்கூடாது, நாங்கள் தனித்து தான் வந்து போட்டிடுவோம், நாங்கள் எவ்வளோ வாக்குகள் வாங்கினாலும் நாங்கள் தனித்து வந்து போட்டிடுவோம்னு சொல்லி முத இருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணிலையும் பிளவுபட்டு ரெண்டு பேருமே வந்து தனித்து போட்டிட்டாங்க. தனித்து போட்டிட்டு இந்த ஒரு சாதனை படைச்சிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இதுக்கு காரணம் அண்ணாமலை தான், அண்ணாமலைனால தான் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரியே வந்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.